வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா MLBBயில் எப்படி 2nd Account create பண்ணுறதுங்கன்னு பார்க்க போகிறோம். அதுவும் ஈஸி தான், ஒரு ஆப்பை வச்சு க்ரியேட் பண்ண போகிறோம். இருங்க சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கூகுள் ப்ளே ஸ்டோர் போயிட்டு அதில் க்ளோன் ஆப் அப்படின்னு ஒரு ஆப் இருக்கும், அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் அக்ரி கண்டினியூ கொடுத்துருங்க, அலோவ் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் ப்ளஸ் சிம்பிள் இருக்குது, அதை டச் பண்ணுங்கள், அக்ரி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் மொபைல் லெஜெண்ட்னு ஒரு கேம் இருக்கும்ல, நம்ம கேமு தான், அதை வந்து ப்ளஸ் பட்டன் கிளிக் பண்ணி க்ளோன் பண்ணிக்கோங்க. இதுலேயே உள்ளே போங்க, இந்த ஆப்புக்குள்ளேயே அந்த கேமுக்குள்ளே போங்க. போனீங்கன்னா ஃபஸ்ட்டு ரிசோர்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணுங்கள். கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கேம் ரீசெட் ஆகும். ரீசெட் ஆனோடனே உங்களை வந்து டுட்டோரியல் கூட்டிகிட்டு போகணுன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இருங்க, லோட் ஆகிட்டுருக்குது. பேரெல்லாம் கொடுக்கணுமா, என்ன கொடுக்கலாம்? Lamrin 2.2ன்னு யோசிச்சு வச்சுருக்கேன், அதுவே கொடுத்துடலாம் 2nd அக்கௌண்ட்டுக்கு. கொடுத்துட்டு இந்தியா இருந்தால் இந்தியா சர்வர் வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து ஜெண்டர் கேட்குது, மேலாக இருந்தால் மேல், ஃபீமேலாக இருந்தால் ஃபீமேல். அதுக்கப்புறம் ஓகே கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச 3 ஹீரோவில் எதுவும் சூஸ் பண்ண சொல்லும் டுட்டோரியலுக்கு. எனக்கு பிடிச்சது லைலா தான், லைலா எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் டுட்டோரியல் போகணும், 2 கிளாசிக் ஆடணும். அப்புறம் தான் கேமை நீங்கள் நார்மலாக விளையாட முடியும். அதுக்கப்புறம் டுட்டோரியலை முடிச்சுக்கோங்க. முடிச்சதுக்கப்புறம் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு இங்கே வாங்க, கேன்சல். அக்கௌண்ட்டு போங்க. அக்கௌண்ட்டில் Moonton account இருக்குது பார்த்தீங்களா, அதை கண்டு டச் பண்ணுங்கள், டேப் பண்ணுங்கள். பண்ணோடனே நீங்கள் 2nd அக்கௌண்ட்டுக்கு லாகின் பண்ணுறதுக்கு ஒரு இமெயில் ஐடி வேணும். இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துருங்க. பாஸ்வேர்டில் ஃபஸ்ட் லெட்டர் மட்டும் கேபிட்டலில் இருக்கணும், அவ்வளோதான். லாகின் பண்ணிட்டீங்கன்னா செக் இமெயில் கொடுங்க. அதில் போயிட்டு ஆக்டிவேட் now அப்படின்னு ஒரு பட்டன் வரும். அதை ஆக்டிவேட் now கொடுத்துட்டிங்கன்னா மொபைல் லெஜெண்ட்லேருந்து ஒரு மெசேஜ் வரும். நார்மலாக க்ரோமில் ஹாப்பி கேமிங் அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்துருக்கு. ஓகே, இதுக்கப்புறம் மறுபடியும் அந்த ஆப்குள்ளே போங்க. லாகின் ஆச்சா? லாகின் ஆச்சு. கலெக்ட் பண்ணுங்கள், மறுபடியும் கலெக்ட் பண்ணுங்கள். யூஸ் கொடுத்தா என்ன கிடைக்கும்? ஓ, சேஞ்சு கிடச்சிருச்சா? சரி, ஓகே. அதுக்கப்புறம் நியூ டிவைஸ் வெரிஃபிகேஷன் ஒன்று இருக்குது. இது எதுக்குன்னா நீங்கள் வேறு யாராவது உங்கள் ஃப்ரெண்டு ஃபோனில் இது லாகின் பண்ணுறதுக்காக இருந்தால் செகண்டரி வெரிஃபிகேஷனுக்காக உங்கள் டிவைஸ்க்கு ஒரு மெசேஜ் வரும், அதுக்கு தான் இது. வேணா எனபிள் பண்ணிக்கோங்க, ஈஸி தான் அது. அதுக்கப்புறம் இந்த க்ளோன் ஆப்லேருந்து அந்த கேமை மொத்தமாக தூக்கிடுங்க, டெலீட் பண்ணிடுங்க. அந்த ஆப்பை டெலீட் பண்ணிடுங்க. நீ அது நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம நார்மலாக ஒரு MLBB அந்த ஆப்புக்குள்ளே போகலாம்.
இதில் என் மெயின் அக்கௌண்ட்டு லாகினாக இருக்குது. இப்போ அதுலேருந்து எப்படி செகண்ட் அக்கௌண்ட்டுக்கு போகலான்னு பார்க்கலாம். அக்கௌண்ட் டச் பண்ணுங்கள். அதில் வந்து ஸ்விட்ச் அக்கௌண்ட் கொடுங்க, Moonton account. அப்புறம் இப்போ க்ரியேட் பண்ணிங்களே அந்த அக்கௌண்ட் இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கரெக்டாக கொடுங்க. அதுக்கப்புறம் ஒரு லாகின் கேட்குது வாரு, கொடுத்துரே. ஸ்விட்ச் அக்கௌண்ட் ஓகே ஓகே லாகின் ஆகுது. அவ்வளோதாங்க, வெரி சிம்பிளுங்க. இந்த க்ளோன் ஆப்பை வச்சு அவ்வளோதான் முடிச்சு விட்டாச்சு. செகண்ட் அக்கௌண்ட்டு நீங்கள் வேணால் எத்தனை அக்கௌண்ட் வேணால் க்ரியேட் பண்ணிக்கோங்க, எவ்வளோ இமெயில் ஐடி வச்சு வேணாலும். இப்போ மறுபடியும் என் நார்மல் அக்கௌண்ட்டுக்கே போகிறேன், மெயின் அக்கௌண்ட்டுக்கு. அவ்வளோதான், இப்படி மாறி மாறி போய்கிட்டே இருக்கலாம். சிம்பிள் தான் க்ரியேட் பண்ணுறது. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மாட்டேங்கன்னு தெரியும், அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். வர்ட்டா மாப்பிள்ளை, வர்ட்டா மாப்பிள்ளையில் வர்ட்டா மாமை.
Hanging from the yard.